ஆகலையா? ஆகலையா? சும்மா தமாஷ் சொல்றாங்க. ஆகலையாம்மா கல்யாணம்?
வசுதேவ தேவகி, வசுதேவ தேவகி, நான் சிசுவாகி அவதரித்த பூபாலம்.
எங்கள் தாத்தா ஆட்டக்காரர்.
தாத்தாவா அவங்க?
எங்கள் தாத்தா இறந்துட்டார்.
ஆயர்பாடியில அம்மானை கொண்டு, அம்மானா யார் தெரியுமா?
அம்மாண்ணா சித்தப்பாங்க.
யாரு?
அம்மாண்ணா சித்தப்பா.
இவன் சுத்தமான கொலைகார பையன் நடக்குது. என் உயிரை உன் பழைய அம்மானா சித்து நான் பேர் பண்ணி சொல்லாத விட்டேடா.
ஆ ஆ போட்டும்.
வடமதுரையாபுரி ஆளக்கூடிய உக்ராஜரன் மன்னனுக்கும்
ஆ ஆஹா
ஆமா.
உக்ரபூஷணி அம்மனைக்கும் பிறந்த கம்சன்
ஆஹா. கம்சன்
ஓ
கொடுங்கோல் ஆட்சி உள்ளவன்.
ஆ
ஆமா.
அந்த கம்சன் கூட பிறந்தவர்கள்
ஆஹா.
ஆ
தேவகி ரோகிணி.
ஓ தேவகி ரோகிணி.
ஆமாங்க.
இரண்டு பெண்ணு ஒரு ஆணி பிறந்தது
ஆஹா.
ஆஹா.
எங்க அக்காவுக்கு உக்ரபூஜனைக்கு.
ஆமா ஆமா.
அப்படி பிறக்கும் போது அது ஆண் பிள்ளை பிறந்தது என்று நான் அம்மா நான் அந்த வீட்டுக்கு சென்றேன்.
ஆஹா. ஆ ஆ.
ஓ அம்மாண்ணா.
ஆமா
ஆமா, அம்மா தானே
ஆ ஆமாங்க.
ஆமா.
அது இருக்குது, அக்கா பிள்ளை பார்க்க வேண்டுமே, அதுக்கு சீர்வரிசை செய்ய வேண்டுமே
ஆ
ஆஹா
ஆ
அப்படி என்று எவர் என் அக்கா பிள்ளையை பார்க்க போன போது
ஆஹா. ஆ ஆஹா.
ஆஹா.
அந்த அக்கா பிள்ளையை பார்க்கிற ஆசையில அந்த வடமதுரையிலே நான் தங்கி கொண்டேன்.
ஓ அங்கேயே தங்கிட்டுங்க.
அங்கே தங்கிட்டாரு.
ஓ அக்கா வீட்டுக்கு போனாரு பாரு.
ஆமா, அக்கா கிட்டே தங்கிட்டாரு.
ஆ ஆ
அப்படி தங்கி கொண்டிருக்கும் போது
ஆ ஆ.
அந்த கம்சன் நாள் ஒரு வண்ணமா போதொரு வண்ணமா வளைஞ்சு கொண்டு வந்தால் சதி பருவமா.
ஓஹோ.
ஆஹா சதி பருவம்.
ஆமா, அந்த வடமதுரையிலே
ஆ
ஆமா.
அப்படி இருக்கும்போது அவனுக்கு குருவாகவும்
ம். ஆமா
இதோ எனக்கு அவன் மாணாக்கனாகவும் அவனுக்கு குரு, அவனுக்கு பாடகசாலையில மற்றவரை குரு வைக்க கிடையாது, நானே அவனுக்கு குருவாக இருந்து
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா.
ஆ
பாடகசாலையில படித்துக் கொண்டு வருவன், நல்ல பிள்ளையாக இருப்பான் என்று ஒழுக்கத்தை கண்டு கொடுக்கிறதுக்கு நாங்க செல்றோம்.
ஆ
அவன் எங்க ஒழுக்கத்தை கட்டுறான்?
ஓ ஆமா.
கருப்பு மாதிரி எம்மா அடிச்சாலும் எம்மா வச்சாலும் தண்ணி எடுத்தாலும்
ஆ ஆ ஆ ஆ. எம்மா அடிச்சாலும்.
அப்படியா?
ஆ ஆ.
ஆ.
நான் அதுக்குதான் போவேன்றான்.
ஆமா. அந்த வேலைக்கு தான் போவேன், இந்த வேலைக்கு வர மாட்டேன்.
எதுக்கு? மது மாது அது இருக்குது, மது மாது தீது.
ஆஹா. ஆமா.
அத போல மதுவுக்கு அடிமையாகி விட்டால் சின்ன பிள்ளையிலே அந்த படுபாவையாகிய கம்சன் எங்க அக்கா மகன்.
ம். ஆஹா. ஆமா ஆமாண்ணா.
ஓ அக்கா மகன் கம்சன்.
ஆமா,
குடி பழக்கம்
ஆ
பார்த்து
ஆஹா.
அவனை எவ்வளோவே நல்ல புத்தி வர வேண்டும் என்று யோசிக்கிறேன், முடி கிடையாது.
எவ்வளோ திருத்தி பார்த்துங்க. ஆமா.
அதுக்கு பிறகு அவனை கொடுங்கோலாட்சி செய்து தாய் என்று பாராமல் தந்தை என்று பாராமல்
ஆஹா. ஆஹா. ம் ம்.
இதோ இருக்கிறதே அந்த உக்ரஜனமனவனை அவனை அழியதனம் அடித்து தாயாகிய 10 மாதம் 300 நாள் சுமந்த தாய் என்று பாராமல் அதை கம்சன் இருவரையும் அடித்து சிறைசாலை போட்டு விட்டார்.
ஆஹா. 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 ஆஹா.
ஏன், எதற்காக?
எதற்காக?
இந்த நாட்டு மக்கள் எல்லாம் உக்ரஜனன் மன்னன் தானே போட்டுகிறார் அப்படி என்று அந்த படுபாவை கம்சன் இதை சுல ரத்னமணித்த மகுடம், அந்த நாட்டை நான் அரசாட்சி செய்ய வேண்டும், ஏன் பேர் புகை வேண்டும்,
ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஓ பாரா, எங்க இவன் நம்ம பெருக்கிட்டு நம்ம புகை தான் பார்க்கணும்.
பறக்க வேண்டும்.
ஆமா, மித்தவங்க புகை வரக்கூடாது அப்படின்னு அந்த கம்சனுக்கு நல்ல இல்லை.
தகப்பன் பேரு கூட வரக்கூடாது, நானே பெரிய ஆளு என்று அது தாய் தந்தை அடித்து சிரசாலில் போட்டு விட்டான்.
ஆமா. ஆஹா. ஆஹா.
போட்டு விட்டு மகிழ்த்தாண்டு இருக்கும் போது இதோ இந்த மகிழ்த்தாண்டு இருக்கும் போது அடுத்த நாட்டு மன்னரை பார்த்து நம்ம தங்கையாகிய தேவகி ரோகிணி திருமணம் செய்தாயானால்
ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா.
அதுக்கு வயிற்றுல ஒரு பிள்ளை பிறக்கும், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ பிறக்கும்.
ஆமா. ஆமா.
அதற்காக அடுத்த நாட்டு மன்னருக்கு அந்த ஆடவனை அதை கொடுத்தா, தங்கையை தேவகி ரோகிணி கொடுத்தா அதுக்கு சீதனமாகவே நம்ம நாட்டிலிருந்து பொருள் தர வேண்டும் என்று
ஆஹா. ஆஹா. ஆமா.
ஆமாங்க, பாதி நாடே போயிடுமே.
போயிடுமா.
ஆமா.
ஆ
அப்படி மழை போறாமல் இல்லை கம்சன்
ஆஹா.
அடுத்தவங்க யாரும் தரக்கூடாது, மற்றவங்க யாரும் இவன் இடம் இவன் செய்த அக்கிரமம் இவன் செய்ய அராஜகம் மற்றவங்க யாரும் இவன் நாட்டை தேடி பொண்ணு கேட்க வர மாட்டாங்க.
ஆமா. ஆஹா. பொண்ணு கேட்கவே வரல, யாருமே பொண்ணு கேட்க வரல.
ஆ வரமாட்டாங்க.
ஆமா, அப்படி இருக்கும்போது அதை பார்த்தான் மாமா கம்சா, மாமா வசுதேவா, வசுதேவன்
ஆமா. ம். ஆஹா. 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 ம்.
இருக்கிறாரே வசுதேவன், குந்தி பஞ்ச பட்டம் தாழக்கூடிய வசுதேவன் அவர்தான்.
ஆமா. ஆமா.
அதோ மாமா வசுதேவா, நீ தான் இந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும்.
ஏன்னா நமக்கு ஊழ வேலை செய்யணும், பொண்ணு கொடுத்தா நல்லது அப்படின்னு நினைச்சு கொடுத்தான்.
ஆமா, அவனுக்கு ஊழ வேலையும் அவன் அடியாத்துல அடிச்ச தங்கச்சி பிள்ளை தனக்கு மூத்தா என்ன பண்ணும்?
ஆஹா. ஆமா.
அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
ஆஹா.
அது கேட்காத இது மாதிரி முட்டாள் மாதிரி.
ஆமா, தங்கச்சி பிள்ளை மூத்தா என்ன பண்ணும்?
ஆமா, அதுக்கும் இது அர்த்தம் கிடையாது.
ஆஹா. ஆமா.
தங்கச்சி பிள்ளை தனக்கு மூத்தா என்றால் சின்ன பிள்ளையா இருப்பான், அவன் கலெக்டரா இருப்பான்.
ஆஹா. ஆமா.
அவர் அந்த நேரத்தில் போய் நம்ம வந்து கலெக்டர் வா வா ஏழுமலை நான் கூப்பிட முடியுமா சார்?
கூப்பிட முடியாது ஆமா, அங்க போய் கூப்பிட முடியுமா?
சட்டமன்றத்தில்
ஆபீஸ்ல வாங்கன்னு தான் கூப்பிடணும்.
முடியுமா? ஆ வாங்க வாங்க ஐயா, வணக்கம் ஐயா தான் சொல்ல முடியும்.
வாங்க வாங்க ஐயா சொல்ல முடியும்.
கல்வியை யார் நிறைந்திருக்கிறானோ அதற்கு நீ எம்மா பெரியாரா இருக்கலாம், கோடி சுப்பரா இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம்.
ஆஹா. ஆமா. ஆமா.
ஆனா இருந்தாலும் அது கல்வியிலை உயர்ந்து விட்டாயானால் அவரை வாங்கன்னு தான் சொல்ல.
ஆஹா.
அதுக்கு தான் தங்கச்சிக்கு தன மூத்த.
ஆமா.
இவன் எங்க கல்வியில மூத்தான்?
எதுவுமே இல்லை, குடி பயத்துல இருந்துட்டான்.
குடி பயத்துல இருந்தான்.
ஆமா.
இருந்த உடனே வசுதேவர்னார் தந்தையாக வசுதேவர் அவனுக்கு அடிமையாகி அவன் தங்கியாகி தேவகிரோகிணி அவங்க இரண்டு பெண்ணை அவருக்கே தலையில கட்டி வைத்தார்.
ம். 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 ஆஹா.
கட்டி வைத்து இவங்க இருவரும் ஒண்ணு சேர்ந்தாலே பிள்ளை ஒன்று பிறக்கும், அந்த பிள்ளை நம்ம கிட்ட வரும் அப்படி என்று தனித்தனி சிரசாயில போட்டி விட்டான் பாவியாகி கம்சன் வசுதேவரையும் தேவகி ரோகிணியும்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஒன்னா சேர்ந்தாலும் உங்களுக்கு புள்ள பிறக்கும். ஆணு பொண்ணு ஒன்னா சேர்ந்தாதானே புள்ள பிறக்கும். தனித்தனி அறையில போட்டா புள்ள ஒன்னா சேருவாங்களா? புள்ள பிறக்குமா?
ஆஹா, பிறக்காது.
இல்ல நாட்டுல பங்கு பிரிக்குமா?
பிறக்குமா?
அப்பேற்பட்ட எண்ணம் கொண்டவன்.
ஆமான்.
ஆஹா.
அதே வண்ணமாகவே நான் ஏற்கனவே இருக்கிறது நாராயணனாய் இருந்தேன்.
ம். ஆஹா. ஆமா.
இவன் அக்கம் அழிக்க வேண்டுமே என்று கல்கி அவதரத்தில் இதை பாருங்க, நான் ஜெகமோ குடு சீதராவியாண்டு கோபாலனோ வசுதேவ தேவகி வசுதேவ தேவகி அந்த கம்சனை கொள்வதற்காக நான் சிசுவாகி அவதரித்த பூபாலம்.
ம். ஆஹா. ஆஹா.
நான் ஆயர்பாடியில அம்மனை கொண்டேன்,
பாடியிலே அம்மானை
அரைக்கு பூதையும் பாலையும் குடித்தேன். பிறந்தானே வசுதேவர்.
ஆமா ஆமா
அதோ அப்படி இரண்டு பேரும் ஐயோ 20 வருடமா காலமாகவே நம்மளுக்கு திருமணம் ஆகி மா வயது இருந்தும் நம்மளுக்கு திருமணம் ஆகும் எப்ப அதுக்கு திருமணம் ஆகும் அவனை ஏக்கத்துல இருந்தது பொண்ணு.
ஆமா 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 ஆமா.
எப்பா பேசாதப்பா,
ஆ ஆ ஆ ஆ.
வயதான பெண்ணு திருமணமாகும் அப்படின்னு ஏக்கத்துல எத்தனையோ போன வயதாயிருக்கும்.
ஆமா. ம். ஆமா.
அப்படி திருமணமாயும் அந்த சுகத்தர முடியாத இருக்கும் ஒரு ஆடவனுக்கு.
ம். ஆளுங்களுக்கு.
அந்த நேரத்துல சிறுத்தால போட்டான கம்சன்.
ஆமா.
அப்ப எதிரும் புதிருமா நின்னு ஐயோ கல்யாணம் ஆகி புரோஜனம் இல்லையே, இது என்ன ஆண்டவ சோதனை என்று மனதாரை தேவகிறவன் நினைத்தாங்க.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
உள்ள முகத்துல மூத்த தோஷம்
ஆமா. ஆமா. புள்ள வந்துச்சு.
அப்படின்றா சொல்லுவாங்க முன்னோர்கள் பெரியவர்கள்.
ஆமா.
அவன் முகத்துல மூத்த தோஷம் வயிற்றுல புண்ணாங்களா, அது நம்மளுக்கு யாருக்கும் கிடையாது.
ஆமா. ஆமா. ஆஹா.
அந்த வசுதேவருக்கும் தேவகி அதை நினைத்து மனதார முழுங்கினா இச்சி கூட்டு உண்மையில அப்பவே கர்ப்பமாகிவிட்டது இந்த பகவான் அருளால்.
ஆஹா. தேவைக்கும் ஆமா. ஆ ஆ ஆ.
முகத்துல மூச்சு வயசுல புள்ளன்னா ஒண்ணு சேராதவே அந்த காமத்தை ஏற்படுத்தி உள்ள மனதார மொழிந்துக்கிறார்களே.
ஆஹா. ஆமா. ஆஹா.
அது இப்படி இருந்த போது அப்பவே கர்ப்பமாகி அது இருக்கிறது பலராமனும் கண்ணனாகவும் இரு உருவத்தில் பிறந்தவன் இந்த கண்ணன் கல்கி அவதாரத்தில்.
ஆஹா. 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 கண்ணன். ஆமா.
அந்த ஆயர்பாடி நான் அம்மானை கொண்டேன், அரைக்கு பூதையும் பாலையும் குடித்தல்
அரைக்கு போதையும் பாலையும் குடித்து
மகை நீ கிடப்ப விடுத்தல் பள்ளி கோலத்தில் பாராட்டார். கோலத்தில் அழகாக நான் சிசுவாகி அவதரித்த பூபாலன். அப்படி அம்மான் கம்சனை கொன்று அரைக்கு இருக்கிற பூதகியை விசைப்பாலை அந்த கண்ணனுக்கு ஊட்ட வேண்டும் என்று விசைப்பாலை கொடுத்தால் அந்த படுபாவியை கம்சன்.
ஆமா. ஆஹா, வீட்டுல செத்துவான். ஆமா. ஆஹா. கம்சன்.
அதே மாதிரி ஒரே பேர் வைக்கக்கூடாது ஒரு வீட்டுல.
ஆமா.
அம்மான் இருந்தால் அம்மா அம்மா
ஆஹா. ஆ ஆ.
அம்மான் இருந்தால் அம்மா வீட்டுல ஒரு பிள்ளை பிறந்தா கண்ணன் அதே கா பேர்ல ஒண்ணு வைக்கக்கூடாது.
ஆஹா. ஆஹா. ஆமா. ஆமா.
இது உண்மையா தெரியுமா?
ஆஹா.
கம்சன் இருந்தால் கண்ணன் இருக்க மாட்டான், கண்ணன் இருந்தா கம்சன் இருக்க மாட்டான்.
ஆஹா. ஆமா. ஆமா.
ஒரு ராசியிலேயே வைக்கக்கூடாது ஒரு வீட்டுல பேரு.
ஆமா. பேரு. ஆமா.
அப்படி வச்சா கண்டிப்பா அந்த புள்ள இருக்காது ஒரே வீட்டுல.
இருக்காது.
அதே போல இந்த கண்ணன் இருந்தால் கர்ணன் இருக்க மாட்டான்.
ஆமா.
இதுக்கெல்லாம் காரணம் மூலகர்த்தா யாருன்னா இது இருக்கிறது.
ஆஹா. ஆஹா.
இதை யாரு தெரியுமா?
யாரு?
இதை நான்
தானே. என்னடா என்னடா?
ஆ ஆ ஆ.
கொஞ்சம்
ஆஹா.
டேய் கோவிந்தா கோவிந்தா வாங்கிட்டமே டேய்.
ஏய், டேய்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஏன்டா?